TNPSC NET SET SLET SI TRB தேர்வுக்கான தமிழ் வினா விடை பாகம் 3. தொடர்களும் நூல்களும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவன கால வகையினானே. இடம்பெற்ற நூல் நன்னூல். கல் தோன்றி மண் தோன்றா காலத்து வாளொடு முன் தோன்றி மூத்த குடி. இடம்பெற்ற நூல் புறப்பொருள் வெண்பாமாலை. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இடம்பெற்ற நூல் புறநானூறு. யாதும் ஊரே யாவரும் கேளீர். இடம்பெற்ற நூல் புறநானூறு. தொடர்களும் கூறியவர்களும். அழுதால் உன்னை பெறலாமே மாணிக்கவாசகர். அழுதால் குறை தீரும் அழுகணி சித்தர். ஆராய்ச்சி நூல்களும் எழுதியவர்களும். பத்துப்பாட்டு ஆராய்ச்சி மா. ரா. மாணிக்கனார். எந்த சிலம்பு தமிழ் காதல் வள்ளுவம் தொல்காப்பிய புதுமை வ. சுப. மாணிக்கம். முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி பட்டினப்பாலை ஆராய்ச்சி மறைமலையடிகள். வஞ்சிமாநகர் தமிழ் மொழி வரலாறு ரா. ராகவ ஐயங்கார். வேளிர் மகளிர் தொல்காப்பிய பொருள் அதிகார ஆராய்ச்சி மு. ராகவ ஐயங்கார். தன் வரலாற்று நூல்களும் ஆசிரியர்களும். என் கதை நாமக்கல் கவிஞர். எனது வாழ்க்கை அனுபவங்கள் ஏ.வி. மெய்யப்ப செட்டியார். நெஞ்சுக்கு நீதி டாக்டர் கலைஞர். நான் ஏன் பிறந்தேன் எம்ஜிஆர். இதுவரை நான் கவிஞர் வைரமுத்து. சங்க நூல்களும் ஆசிரியர்களும். குடவோலை அகநானூறு. ஏழடி சென்று விருந்தினரை வழியனுப்புதல் சிறு பாணாற்றுப்படை. நேரம் அறிய நாழிகை வட்டிலை பயன்படுத்துதல் முல்லைப்பாட்டு. கடையேழு வள்ளல்களின் பெயர் இடம்பெறும் நூல் சிறு பாணாற்றுப்படை. கார்த்திகை தீபம் கார் 40. மௌரியர்கள் நந்தவர்கள் அகநானூறு. உண்ணும் முன் காக்கைக்கு சோறிடுதல் பெரும்பாணாற்றுப்படை. பொன்னை உரைத்து மாற்று பார்த்தல் பெரும்பாணாற்றுப்படை. பாகர்கள் யானையோடு பழகுதல் முல்லைப்பாட்டு. காவிரி பூம்பட்டின துறைமுகத்தின் ஏற்றுமதி இறக்குமதி பட்டினப்பாலை. 99 வகை பூக்கள் இடம்பெற்ற நூல் குறிஞ்சிப்பாட்டு. கரிகால் சோழன் பட்டினப்பாலை. தொடர்களும் நூல்களும். நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின். இடம்பெற்ற நூல் புறநானூறு. செல்வத்து பயனே ஈதல். இடம்பெற்ற நூல் புறநானூறு. வினையே ஆடவர்க்கு உயிரே. இடம்பெற்ற நூல் குறுந்தொகை. பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். இடம்பெற்ற நூல் கலித்தொகை.
சாகித்ய அகாடமி விருது பெற்ற சிறுகதைகளும் ஆசிரியர்களும். அன்பளிப்பு கு. அழகிரிசாமி. சத்தி வைத்தியம் தி. ஜானகிராமன். முதலில் இரவு வரும் ஆதவன். அப்பாவின் சிநேகிதர் அசோகமித்ரன். அறநூல்களும் ஆசிரியர்களும். நாலடியார் சமண முனிவர்கள். நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். இன்னா 40 கபிலர். இனியவை 40 பூதஞ்சேந்தனார். முப்பால் அதாவது திருக்குறள் திருவள்ளுவர். திரிகடுகம் நல்லாதனார். ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார். பழமொழி 400 முன்றுறை அரையனார். சிறு பஞ்சமூலம் காரியாசான். முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார். ஏலாதி கணி மேதாவியார். இந்நிலை பொய்கையார். பத்துப்பாட்டு நூல்களும் ஆசிரியர்களும். திருமுருகாற்றுப்படை நக்கீரர். பொருநராற்றுப்படை முடத்தாம கண்ணியார். சிறு பாணாற்றுப்படை நல்லூர் உருத்திரங்கண்ணனார். பெரும் பாணாற்றுப்படை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். முல்லைப்பாட்டு நப்பூதனார். மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். நெடுநல்வாடை நக்கீரர். குறிஞ்சிப்பாட்டு கபிலர். பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். மலை படுகடாம் அதாவது கூத்தராற்றுப்படை பெருங்குன்றூர் கௌசிகனார். 11ஆம் திருமுறையின் முதல் நூலும் ஆசிரியரும். திருமுக பாசுரம் திருவாலவாயுடையார் அதாவது சிவன். நிகண்டுகளும் ஆசிரியர்களும். திவாகர நிகண்டு திவாகர முனிவர். மங்கள நிகண்டு மங்கள முனிவர். சூடாமணி நிகண்டு மண்டல புருடர். உரிச்சொல் நிகண்டு காங்கேயர். காயதர நிகண்டு காயதர முனிவர். அகராதி நிகண்டு ரேவண சித்தர். ஆசிரிய நிகண்டு ஆண்டி புலவர். கீர்த்தனைகளும் பாடியவர்களும். ராம நாடக கீர்த்தனைகள் அருணாச்சல கவிராயர். நந்தனார் சரித்திர கீர்த்தனைகள் கோபாலகிருஷ்ண பாரதியார். திருநீல கண்ட நாயனார் கீர்த்தனைகள் கோபாலகிருஷ்ண பாரதியார். தல புராணங்களும் பாடியவர்களும். கோயில் புராணம் உமாபதி சிவம். திருப்பரங்கிரி புராணம் சேது புராணம் நிரம்பிய அழகிய தேசிகர். காசி காண்டம் அதிவீரராம பாண்டியர். சிதம்பர புராணம் திருமலை நாதர். தணிகை புராணம் கச்சியப்ப முனிவர். திருக்கழுக்குன்ற புராணம் வீரராகவ முதலியார். திருவண்ணாமலை திருவெண்காடு தல புராணங்கள் சைவ எல்லப்ப நாவலர். திருவெற்றியூர் புராணம் ஞானப்பிரகாசர்.
பதினெண் கீழ்கணக்கில் அகம் பற்றிய நூல்களும் ஆசிரியர்களும். கார் 40 மதுரை கண்ணங்கூத்தனார். ஐந்திணை 50 மாறன் பொறையன். ஐந்திணை 70 மூவாதியார். திணைமொழி 50 கண்ணன் சேந்தனார். திணைமொழி 150 கணி மேதாவியார். கைநிலை புல்லங்காடனார். சதக நூல்களும் இயற்றியவர்களும். சோழ மண்டல சதகம் ஆத்மநாத தேசிகர். பாண்டி மண்டல சதகம் ஐயன் பெருமாள். தொண்டை மண்டல சதகம் படிக்காசு புலவர். கொங்கு மண்டல சதகம் கார்மேக கவிஞர். அறப்பளீசுர சதகம் அம்பலவாணக் கவிராயர். குமரேச சதகம் குருபாததாசர். ஏசுநாதர் திரு சதகம் சதாசிவம் பிள்ளை. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக மாமன்னன் இராசராசன் பரிசு பெற்ற நூல்களும் ஆசிரியர்களும். பாரத சக்தி மகாகாவியம் யோகி சுத்தானந்த பாரதியார். சுந்தரகாண்டம் த. ஜெயகாந்தன். வேங்கை வனம் கோ. We. Manisekaran. தென்பாண்டி சிங்கம் கலைஞர் மு. கருணாநிதி. மன்னர்களும் மலைகளும். பாரிக்கு உரியது பரம்புமலை. பேகனுக்கு உரியது பழனிமலை. ஓரிக்கு உரியது கொல்லிமலை. ஆய்க்கு உரியது பொதிகைமலை. அதியமானுக்கு உரியது தகடூர். நன்னனுக்கு உரியது நவிரமலை. பத்துப்பாட்டு நூல்களும் அடிகளும். திருமுருகாற்றுப்படை 317 அடிகள். பொருநராற்றுப்படை 248 அடிகள். சிறு பாணாற்றுப்படை 269 அடிகள். பெரும்பாணாற்றுப்படை 500 அடிகள். மலைபடுகடாம் 583 அடிகள். முல்லைப்பாட்டு 103 அடிகள். மதுரை காஞ்சி 782 அடிகள். நெடுநல்வாடை 188 அடிகள். குறிஞ்சிப்பாட்டு 261 அடிகள். பட்டினப்பாலை 301 அடிகள். இலக்கிய வகைகளும் பல்வகை யாப்புகளும். ஆற்றுப்படை ஆசிரியம். அந்தாதி வெண்பா அல்லது விருத்தம். கோவை கட்டளை கலித்துறை. உலா கலிவெண்பா. பரணி கலி தாளிசை. கலம்பகம் பாவும் பாவினமும். பிள்ளைத்தமிழ் கலி நெடிலாசிரிய சந்தம். தூது கலி நெடிலாசிரிய சந்தம். பள்ளும் குறவஞ்சியும் இசைப்பாக்கள். நூற்றாண்டுகளும் நூல்களும். தொல்காப்பியர் காலம் சிற்றிலக்கியம். சங்க காலம் ஆற்றுப்படை. 5ஆம் நூற்றாண்டு அந்தாதி. 7ஆம் நூற்றாண்டு உலா. 9ஆம் நூற்றாண்டு கலம்பகம். 11ஆம் நூற்றாண்டு சதகம் பரணி. 12ஆம் நூற்றாண்டு பிள்ளைத்தமிழ். 14ஆம் நூற்றாண்டு தூது.
16ஆம் நூற்றாண்டு பள்ளு. 18ஆம் நூற்றாண்டு குறவஞ்சி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா பதிவும் உங்களை வந்து சேரும். நன்றி.